எங்கள் அக்கா சும்மாவே ஆடுவாங்க, நீங்கள் பத்தாவதுக்கு சலங்கி வேற கட்டி விட்டீங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம கம்ருதீன் வந்து பிக் பாஸ் ஹவுஸில் இருந்து கம்ருதீன் வந்து நம்ம அழகாக வந்து நம்ம விஜய் பார்வதி கேட்ட ஒரு சின்ன விஷயத்தை பற்ற வைக்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, போன எபிசோடு பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த சாப்பாட்டில் உப்பை போட்டு கனியக்க ஒரு வேலை செஞ்சுருக்காங்க. அந்த சாப்பாடு அப்படியே வேஸ்ட்டாக போச்சு பார்வதி, அது அப்படியே கிடக்குது, நீ வந்து பாரு அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து கம்ருதீன் வந்து அப்படி ஒரு சின்ன தீயை கொளுத்தி போடுறாங்க. ஏய் மச்சான் வேற லெவல்ரா சூப்பர்ரா, நான் எப்படா அந்த கனியை வச்சு செய்யறதுக்காக கனியை நொறுங்க அதாவது ஒன்று அராது பண்ணி சண்டை பண்ணி அவங்க ஓட்ட முகத்தறி கிழிக்கணும்னு இருக்கிறேன், நீ தான்டா மச்சான் எனக்கு சரியான வாய்ப்பு எடுத்து கொடுத்த, நீ சொல்லிட்டு இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வாங்க, சபர் கிபர் எல்லாம் வாங்க, நான் ஒன்றும் இல்லை அந்த டேபிள் மேலே ஏறி உட்காந்ததுக்கு வந்து என்னை நீங்கள் சாரி சொல்ல சொல்லி சாரி சொல்ல வச்சிங்க, நானும் கூட மக்களோட சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரி எல்லாருமே சாப்பிடணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாரி கேட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் வடகம் போட்டுக்கிற அதை போட்டுக்கிறத வியாசபரி என்ன சாரி கேட்ட சொன்னீங்களே, இப்போ கனியக்கா வந்து அந்த உப்பு போட்ட சாப்பாட்டை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதெல்லாம் சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறது இல்லையா கனி, நீங்கள் வாங்க எப்படி இதெல்லாம் நடக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி அதை ஒரு வெறித்தனமாக சும்மா உள்ளே விட்டு அது யா உயின்னு கத்தறக்க ஆரம்பிக்கிறீங்க. அவங்க செயலில் லைக் ஒன்று தட்டி விடுங்க, சார் ஒன்று தட்டி விடுங்க மக்களே. அந்த மாதிரி கனியக்காவை பிடிச்சிட்டு நீங்கள் எப்படி செய்யலாம் எப்படி செய்யலாம், இல்லை நாங்கள் அதை மெதுவாக வடகம் போட்டுக்குவோம், வடகம்லாம் ஒன்றும் போட முடியாது, நீங்கள் சும்மா அந்த கதலை விடாதீங்க, ஏன் சபரி எனக்கு ஒன்றுனா உடனே கிளம்பி ஒடியாரையில் வந்து சாரி கேளு அப்படின்லாம் சொல்கிறீங்களா, அந்த கனியக்கா எல்லாரும் வாங்க வந்து என்கிட்ட சாரி கேளுங்க அப்படி இப்படின்னு பிடிச்சி வேற லெவலில் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. கம்ருதீன் பையன் நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து கிளம்பி போய் விஜய் பார்வதிக்காக கொளுத்தி போட்டதுக்கு அந்த அக்கா அப்படி பொறி கிளம்பி உள்ள வேற லெவலில் கனியா சபரியா house mate Bigg Boss house mate எல்லாரும் வாங்க எல்லாரும் சாரி கேளுங்க எல்லாம் சாரி கேளுங்கன்னு பிடிச்சிட்டாங்க. சும்மாவே ஆடுவாங்க, நம்ம சொன்ன மாதிரி அந்த அக்காலாம் வேற லெவலில் ஆடுவாங்க. அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கம்ருதீன் எடுத்து கொடுத்துட்டு போனார் பாருங்க. இப்படி தாங்க போயிட்டு இருக்குது ஒரு மாதிரி, இவங்களை பற்றி அவங்க அவங்கள பற்றி இவங்க இப்படி சொல்லி பிக் பாஸ் ஹவுஸில் வேற லெவலில் ஒரு ஃபன் ஜோன் போயிட்டே தான் இருக்குது. ஃபைட்டிங் மூமெண்ட் போடுறாங்க, ஆள் ஆளுக்கு அவங்க கிடைச்ச கண்டென்ட்டை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விடுங்க, ஷேரை தட்டி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.